வணக்கம். jothidam கூறும் நல்லுலகத்தில் இப்போ நடக்கக்கூடிய இந்த நடப்பு வருடத்தில் மே மாதத்தில் குரு பகவான் வந்து மீன ராசி ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலிருந்து மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ஜோதிடத்தில் ஒரு முக மிக முக்கியமான நிகழ்வாக எடுத்துக்குவாங்க. ஜோதிடத்திலங்கிறத விட ஜென்ரலாகவே எல்லாரும் எடுத்துக்குவாங்க. என்ன காரணம்? இப்போ சனி பெயர்ச்சினாக்க எல்லாரும் கவனமாக பார்த்துட்டு இருப்பாங்க. யாருக்கு ஏழரை ஆரம்பிக்குது, யாருக்கு விடுது, என் ராசிக்கு என்ன செய்யுது, என்ன பலன் செய்யும், தொழிலை எப்படி பண்ணும், குடும்பத்தை எப்படி பண்ணும், வரவு செலவு எப்படி இருக்கும், பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும். இது வந்து சனி பெயர்ச்சிக்கான அமைப்பு. ஏன்னா சனி பகவான் சனி பகவானுடைய அந்த உக்கிரம் வந்து நம்ம மேலே திரும்பிடுமோங்கிற அந்த பயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். அது மாதிரி குரு பகவான் வந்து கொஞ்சம் மாறுதலானவர். சந்திரனுடைய ஒளியை போன்றவர் குரு பகவான். இது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு ஒளி. இந்த சந்திரனுடைய ஒளி வந்து அந்த சந்திர ஒளியில் வந்து நிலா வெளிச்சத்தில் கிராமத்தில் பார்த்திங்கன்னா வெளியில் விளையாண்டுட்டு இருப்பாங்க. விளையாட்டுகளும் அந்த அது சம்மந்தமான பொழுதுபோக்கு கேளிக்கை அம்சம் எல்லாமே வந்து கிராமத்தில் வந்து நில ஒளியில் நல்லபடியாக நடத்திட்டு இருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து இந்திர விழா நடந்ததுன்னு சிலப்பதிகாரத்தில் படிக்கிறோம் இல்லையா, சித்ரா பௌர்ணமி நாளில். பட் இப்போ இந்திர விழாங்கிறது வழக்கொழிஞ்சே போயிருச்சு, என்ன ஏதுங்கிறதே தெரியாது. அது மாதிரி அந்த சந்திரனுடைய ஒளி அப்படிங்கிறது வந்து மிக தன்மையானது, மென்மையானது, குளிர்ச்சியானது, எல்லோராலும் விரும்பப்படக்கூடியது அப்படிங்கிறது வந்து அந்த சந்திரனுடைய ஒளி. அது மாதிரி மிக தன்மையான, குளிர்ச்சியான, மென்மையான ஒரு நல்ல பலன்கள் கொடுக்கறதுல இந்த குரு பகவான் வந்து முன்னணியில் நிற்பார். நவகிரகங்களில் முழுச்சுவர்னு சொல்கிறதுனால இந்த முழுச்சுவராய் நிற்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சந்திரனுடைய ஒளியை போல பலன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அப்போ இந்த குரு பெயர்ச்சி அருமையான பலன்களை எல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வாரி வழங்க போகிறார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வர்ற இந்த வீடியோ தொகுப்பில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறதுங்கிறது வந்து மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் வந்து பன்னிரெண்டுக்கு உண்டான விரையாதிபதியாகவும் மூணுக்கு உண்டான தைரியம், வீரியம், ப பராக்கிரமம், கௌரவம், முன்கலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கௌரவத்தை குறிக்கக்கூடிய, தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் எது? இந்த குரு பகவானுடைய ஸ்தானம். அப்போ அந்த குரு பகவான் வந்து இவ்வளோ நாள் மூணாம் வீடு மூணாவது வீட்டிலேயே நின்னார். மூன்றாம் இடத்தில் சுவர் முற்று பலனாயிர நோக்கம் மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்று லட்சரும் தோன்றும் கர்ணபூசணம் சூடி இருப்பான் சுகமாகன்னு சொல்கிறேன். கர்ணபூசண பலனை வலுவாக சொல்கிறதுங்கிறதுனால பொன் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு டைம். அப்புறம் இளைய சகோதரர்களுடைய சகோதரிகளுடைய ஆதரவுகள் எல்லாம் நிறைய கிடைக்கும்.
அதே மாதிரி வந்து நீண்ட நாள் இழுபட்டுட்டு வந்திருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுடைய தைரிய வீரிய பராக்கிரமத்தினால நல்லபடியாக நடந்தேறுன்ற மாதிரியான ஒரு கால நேரத்தில் இருந்த குரு பகவான் இனி பயிற்சி ஆகக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துட்டா நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் இடத்துல குரு நிற்கலாமா அப்படின்னா தவறு தான். ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் இன்மை எட்டினில் வாலி வட்டமிழந்து ஓம்பொடியானதும் அப்படிங்கிற அந்த கவியில நாலாம் இடத்துல குரு வந்து நின்றுச்சுன்னா தர்மபுத்திரர்கள் வனவாசம் போனாங்க அப்படின்னு ஒரு கண க கருத்து உண்டு. அப்போ தர்மபுத்திரர்கள் வனவாசம் போனதும் அந்த நாலாம் இடத்துல குரு வந்து நின்னப்ப தான். இன்னொரு வகையில் கூட நாலாம் இடம் விசேஷமானது. நாலில் குரு பகவான் உச்சம் பெற்று அதோட கூட கேது சேர்ந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்க, அது நாலாம் இடமா அமைஞ்சு போச்சுன்னா பேசும் குரு வலிதாய் நான்கில் பேரோடு வந்தவரில் தேசம் புகழ் காசாயம் தண்டமது கொண்டும் பூசும்பொடி ருத்ரமணி புகழ் குண்டல கவசம் நேசத்தோடு பூண்டே இவன் நிமல நடி பணிவான்னா. அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு சன்னியாசி யோகம் வேலை செய்யும் நாலாம் இடத்துல. இப்போ இந்த இதுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து, அதாவது மகர ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்க குரு பலன்களை குரு பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். நாலாம் இடத்துல குரு வலுத்திருந்தால் சன்னியாசி யோகங்கிறது ஜென்ம ஜாதகத்தில் எடுத்துக்கலாம். ஆனால் கோச்சாரத்தில் நாலில் வரையிலையும் நீங்கள் கோவில் குளம் நிறையா போய் வருவீங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ரெண்டாவது வந்து குரு பகவான் உட்கார்ந்துருக்க இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகமாக செய்வார். அப்போ குரு பார்க்குறதுங்கிறது எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்குறது மகர ராசிக்கு அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது வீட்டை பார்க்குறார். எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் வந்து அந்த எட்டாம் இடத்துக்கான ஆதிபத்திய பலன்களை நல்லது பண்ணி விடுவார். எட்டாம் இடம் கடன் ஸ்தானம், கௌரவ குறைச்சல் வருமாங்கிறத பார்க்கறதுக்கான ஸ்தானம். அப்போ கௌரவ குறைச்சல் வர்றதுக்கான அமைப்பும் இல்லை. பொருளாதாரத்தில் நீண்ட நாள் கடனை எதிர்நோக்கி இருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் யார்ட்டையாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த கடனும் கிடைக்கும். லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன்லாம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் வந்து பிரத்தியாருடைய பணமாவது தன்னுடைய கையில் வந்து புழங்கும் அப்படின்ற மாதிரியானது ஒரு நேரமாக இந்த குரு பயிற்சிக்கான நேரத்தை வந்து மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். எட்டாம் பா எட்டாம் இடத்தை வந்து குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக பார்க்குறதுனால. அடுத்து அதே அதே குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து மகர ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் ஸ்தானத்தில் விரிவடையும், தொழில் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து புது தொழில் பண்ணுறதுக்கான நேரம், தொழில் செஞ்சிட்ருக்கவங்க வந்து இன்னும் கொஞ்சம் தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுறதுக்கான டைமு, இன்னும் கொஞ்சம் ஃபண்டு வெளியில் வாங்கி போட்டு அந்த தொழிலை விரிவு பண்ணி செய்வாங்கன்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, இது மாதிரியான அமைப்பெல்லாம் கூட உண்டு. இன்னும் வந்து வெளிநாடுகளில் வசிப்ப வசிக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, தாய்நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால பயந்துட்டே வேலைக்கு போயிருந்திருப்பாங்க. புது இடம், புது சூழல், நம்மளை தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் அப்படியே அந்தரத்தில் போய் இறங்குற மாதிரி இறங்கி நிற்கிறோம். அப்போ இந்த இடம் எப்படி இருக்குமோ என்னமோன்னு கலங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி வந்து அருமையானது ஒரு நேரம். தொழில் நல்லபடியாக விருத்தியாகும். வேலை கொடுக்குற இடத்துல உங்கள் மேலே, உங்கள் திறமையின் மேலே அவர்களுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையின் மூலதனமாக உங்களுக்கு பொருளாதார உயர்வும் உண்டு. வருமானத்திலேயே நல்ல நிலைமைக்கு வருவீங்கன்ற மாதிரியான ஒரு கால நேரமாக இந்த நடந்துட்டுருக்கிற இந்த குரு பெயர்ச்சியை சொல்லலாம். அப்போ மொத்தத்தில் வருமானத்தை கூட்டி கொடுத்துருவார். எதில்? இந்த பத்தை குருவாக்குறதுனால. எட்டாம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால பழைய கடன்கள் இருந்தால் வசூலாகும். நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியது இருந்தால் அந்த கடனெல்லாம் கொடுப்பீங்க. அப்போ கௌரவ பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான அமைப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான அமைப்பும் உண்டு. அதை அடுத்து வர்றதுங்கிறது வந்து அவர் வந்து ஏ ஏழாம் பார்வையாக வந்து பத்தாம் இடத்தை பார்த்த மாதிரி ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பன்னெண்டாவது வீட்டை பார்த்தா அவர் என்ன செய்வார்னாக்கா, குழந்தைகளை வந்து மகர ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் வந்து திருமண வயதில் இருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான கால நேரம் கூடி வரும். பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான கால நேரம் கூடி வரும். பிள்ளைகளால் பிள்ளைகளால் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான டயத்தை உருவாக்கி வைக்கும். அப்போ குழந்தைகளால் நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படின்ற மாதிரியான அமைப்பு. தம்மில் தம்மக்கள் அறிவுடையோர் மண்ணு மண்ணுலர்த்து மானுயிர்க்கெல்லாம் இனிதுன்றான். இதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குருவும் சனியும் சேர்ந்து ராசியில் நின்றுச்சுன்னா, ஒரு ஏதாவது ஒரு ராசியில் குரு சனி சேர்ந்து நின்றுச்சுன்னா, குருவும் குரு வந்து தகப்பனார், சனீஸ்வரன் பிள்ளை, அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு ராசியில் நிற்கிற மாதிரி ஒரு ஜாதக அடைவில் ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா, அதுவும் அவங்க இருக்கிறதும் மகர ராசிக்காரங்களாக இருந்து இப்போ நாலில் குரு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளோட பெரிய மல்லுக்கட்டாத்தான் இருக்கும். அதாவது கருத்து வேறுபாடுகள் ஜாஸ்தியாக வரும். சூரியன் சனியஞ்சர சுகமோடு உதித்தவாளன் பாரினில் வியாபாரத்தில் பண்டிதன் சமர்த்துள்ளோனாய் தேறியதாது வர்க்கம் ஜெம்புவன் வெள்ளிலோகம் கூரது பரீட்சை செய்து குறைவில்லா தனத்தை சேர்ப்பான்னா. நல்லபடியான பொருளாதாரத்தை சேர்ப்பான், சொத்து சுகம் சேர்ப்பான், தொழில் நல்லா வரும், வருமானம் நல்லா இருக்கும், அப்பாவோட நல்லா பெருமையும் பேரும் புகழும் அடைவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் தன் தகப்பனார்கிட்ட அவர் நல்ல பேர் வாங்கவே முடியாது. அப்படி தான் வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்த டைமாக இருந்திருக்கும். அதாவது அந்த சனி சூரியன் சேர்ந்திருக்கிற ஜாதகர்களுக்கு மட்டும். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க ஜா அந்த மாதிரி கிரக அடைவில் பிறந்த அந்த ஜாதகர்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற சூழல் எப்படி இருக்கும்னா இன்னும் கொஞ்சம் கருத்து வேறுபாடை அதிகப்படுத்தி விடுன்ற மாதிரியான அமைப்பு. பட் இருந்தாலும் பொதுவாக ஜென்ரலாக எடுத்துக்கிற பலன் பிள்ளைகளோட வந்து ஒத்து போகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக ஒத்துப்போகும். அவங்களால முன்னேற்றம் கிடைக்கும், அவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கும், குழந்தைகளுக்கான முன்னேற்றம். அதே மாதிரி உயர்கல்வியை நோக்கி போயிட்டு இருக்கவங்களுக்கு கல்வி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக உயர்வு கிடைக்கும், ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புண்டு. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பேர் கிடைக்கும். அப்போ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சு அதில் பேரும் புகழும் அடைஞ்சிருந்திருப்பீங்க. அவர் வந்து அந்த பேரும் புகழ் அடையிறதுக்கான கால நேரம் வந்து அதாவது இந்த நீங்கள் வந்து நல்லா கடுமையாக உழைச்சிருப்பீங்க, அதற்கான பலனை வந்து இன்னொருத்தர் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பார். இனி வந்து அப்படி கிடையாது. அந்த பலன் வந்து முழுமையாக உங்களுக்கே நடந்து நடைபெறும்ன்ற மாதிரியான அமைப்பு இதில் உண்டு. அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்ல நிலைமைக்கு வர வேண்டிய ஜாதகமாக இந்த நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி வந்து மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பலன்களை தருது. இது மட்டும் இல்லாமல் அவர் பார்க்குறதுங்கிறது வந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறான். சயனம் நல்ல சயனம் கிடைக்கும். அதாவது தூக்கம், தூக்கம் வந்து பகவான் கொடுக்கறது. நீங்கள் வந்து தூங்குறதுக்கான சூழலை உருவாக்கிடலாம். ஆனால் தூங்குறதுங்கிறது வந்து ஆண்டவன் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டு. அந்த அருட்கொடை அப்படிங்கிறது வந்து இப்போ நிறையாவே கொடுத்துட்டார். சும்மாவே நல்லா தூங்குவாங்க மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் இப்போ குரு வேறு பன்னெண்டில் வந்து நிற்கிதா சயனஸ்தானத்தில், அருமையாக தூக்கம் வரும். அதே மாதிரி அமானுஷ்யமான சக்திகளில் இப்போ பிறண்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அமானுஷ்யமான சக்திகள்னால் இந்த காற்று கருப்பு இந்த மாதிரி பில்லி சூன்ய ஏவல்லாம் போட்டு அது வந்து அது ஒரு வகையில் it's entirely different from astrology. ஜாதகத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் இருந்தாலும் ரொம்ப போட்டு குழம்பிட்டு இருந்திருப்பாங்க அந்த விஷயங்களில். அதில் இருந்தெல்லாம் விடுபடுறதுக்கான ஒரு கால நேரம் அப்படிங்கிறது வந்து இந்த நடப்பு பீரியடில் காமிக்குது. அப்போது இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நல்ல பலன்கள் செய்யும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. இந்த குரு பெயர்ச்சியானது சிறப்பான பலன்களை, அளப்பரிய பலன்களை வந்து மகர ராசிக்காரங்களுக்கு செய்யும். இந்த மகர ராசிக்கு வந்து சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறது இப்போ ஒன்பதாம் இடத்துல நிற்கிறார். அடுத்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அப்போ தொழிலில் விரிவு பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? பத்தில் சனீஸ்வரன் உச்சம் பெறதுங்கிறதுனால மிக பிரமாதமான அளவில் தொழில் விருத்தி அடையும் இந்த ஐப்பசி மாதத்துக்கு மேலே வரக்கூடிய அந்த டைமில். இது மட்டும் இல்லாமல் இப்போ ராகு வந்து பன்னிரெண்டாம் இடத்துலையும் கேது ஆறுலையும் நின்னவர் அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அப்போ அஞ்சுக்கு பயிற்சி ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஸ்தானம் தான். நிறையா வந்து கோவில் குளம் புண்ணிய ஸ்தலம் போய் வர்றதுங்கிற மாதிரியான நல்ல பலன்கள் எல்லாம் நடக்கும். அப்போ இப்போ நடந்திருக்க குரு பயிற்சி மகர ராசிக்கு நல்ல பயிற்சி. அடுத்து நடக்கிற சனி பயிற்சி வந்து மகர ராசிக்கு அருமையானது ஒரு பயிற்சி. இதுக்கிடையில் நடக்கிற ராகு கேது பயிற்சியும் சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மகர ராசிக்காரங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் பெறதுக்கான காலமாக இந்த நடப்பு பீரியடை சொல்லலாம். அப்போ இவங்க வந்து ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.